நம்ம வீட்லேயும் கொலு வச்சாச்சு. முதல் 3 நாட்கள் துர்கா தேவியாக பாவிச்சு அம்மாவை அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் இங்கே டொமஸ்டிக் அனிமல்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே கிருஷ்ணரோட ராசலீலை இருக்குது. லாஃபிங் குப்தா இருக்கார், ஸ்லீப்பிங் குப்தா இருக்கார், மியூசிக் மேன்ஸ் இருக்காங்க, மரப்பாச்சி பொம்மை இருக்காங்க. அதுக்கப்புறம் 5 குட்டி பொண்கள் இருக்காங்க. அப்புறம் ஞானிகளில் புத்தர் இருக்கார், நம்ம சாய்பாபா இருக்காங்க, முப்பெரும் தேவியர் இருக்காங்க துர்கா அம்மாவோட. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஒரு அழகான ஃபாரஸ்ட், கொரில்லா, யானை, சிங்கம், புலி, அப்புறம் அந்த side snow bear, snow deer, சிறுத்தை எல்லாமே இருக்குது. அப்புறம் இங்கே நம்ம செட்டியார் செட்டியார் அம்மா கடை வச்சு உட்காந்துருக்காங்க. நவதானியங்களை பரப்பி வச்சுட்டு ஸ்ரீனிவாசா ஸ்டோர்ஸில் போய் பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்புறம் ஆண்டாள் மணக்கண்ணில் வாரணமாயிரம் பாட்டினவங்க. கிருஷ்ணர் அழகான குட்டி கிருஷ்ணர் வெண்ணெய் சாப்பிட்றாரு. கண்ணாடியில் ஆண்டாள் பார்த்தா கூட கிருஷ்ணர் முகம் மட்டும்தான் தெரியுது. அப்புறம் நம்ம அஷ்டலக்ஷ்மி, அதுக்கும் அப்புறம் நம்மளோட தசாவதார செட். அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா நம்ம முருகன் 6 கமலங்களில் தோன்றி 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு வந்தவர். அவர் ஆசீர்வாதம் பண்ண மாமா நாராயணன், லக்ஷ்மியோட அப்பா அம்மா சிவன், அம்பிகை, அப்புறம் நம்ம அண்ணன் கணபதி, பிரம்மர், சரஸ்வதி தேவி, அப்புறம் நம்மளோட வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி வர்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா திருப்பதி பெருமாள் இருக்கார், பசுபதிநாதர் இருக்கார், காசியோட அன்னபூரணி அம்மா இருக்காங்க. அப்புறம் பத்து மலை முருகன் கோயில் முருகன் இருக்கார், மீனாட்சி அம்மா இருக்காங்க. அப்புறம் கீழ் திருப்பதியில் இருக்கிற திருச்சானூரில் இருக்க மகாலட்சுமி இருக்காங்க. அப்படியே மேலே வந்தோம்னா நம்ம பிள்ளையார், அப்புறம் குழல் ஊதும் கண்ணன் நம்மளை மயக்கிறதுக்காக. இதுதான் நம்ம வீட்டு கொலு.